என் அன்பு குழந்தையே, எதிர்பார்த்தால் ஏமாற்றம் ஏற்படும் என்று தெரிந்தும் அன்பை எதிர்பார்த்து காத்திருப்பதே வாழ்க்கை. உன்னுடைய அன்பினை மதிப்பவர்களிடம் அன்பாயிரு. எந்த சூழ்நிலையிலும் அவர்களை விட்டு கொடுக்காதே. உன்னுடைய அன்பினை உதாசீனப்படுத்தி சென்றவர்களை தேடி ஒருபோதும் நீ அலையாதே. அவர்களை கனவில் கூட நினைத்து பார்க்காதே. நீ தேடிச் செல்லும் அன்பு நிலையற்றது. உன்னை தேடி வரும் அன்புதான் நிலையானது. நீ சொல்ல மறந்த அன்பு, உறவு, நட்பு, நன்றி, மன்னிப்பு இவையெல்லாம் இன்றே சொல்லிவிடு. நாளைய நொடிகள் நல்லதாகவே தொடங்கும். தான் சொல்வதே சரி என்று வாதாடுபவர்கள் உறவுகளை இழக்க நினைப்பவர்கள். பல வகையான கேள்விகளுக்கும் விமர்சனங்களுக்கும் மௌனமே சிறந்த பதில். பேசாமல் கேட்டுக்கொண்டே இருப்பவர்கள் உறவுகளை வெல்ல நினைப்பவர்கள். நீ வெல்பவரா இழப்பவரா என்கின்ற முடிவு உன்னுடைய கைகளில் இருக்கின்றது. நீ தேவைப்படாதவரை உன்னை ஒதுக்கி வைப்பார்கள். உன்னுடைய தேவைகள் வேண்டுமெனில் உடனே உன்னுடைய புகழை பாடுவார்கள். அந்த புகழில் என்றும் மயங்காமலிரு. உன்னை விலக்கியவர்களுக்கு எப்போது உதவி தேவைப்படுகிறதோ அப்போது அவர்களை நீ ஒதுக்கிவிடு. அவர்களுடைய வழியிலேயே அவர்களுக்கான பாடங்களை நீ கற்றுக்கொடு. எது உன்னிடத்தில் நிலைக்கும் என்று நினைக்கிறாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு விலகி போகும். எதுவும் யாருக்கும் இங்கே நிரந்தரமில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உன்னை நேசிக்க யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நீ பிறப்பதற்கு முன்பே உன்னுடைய தந்தை உன்னை நேசிக்க தொடங்கிவிட்டார் என்பதை மறந்து விடாதே. நீ நீயாக வாழ கற்றுக்கொள். சிலர் உன்னை வெறுப்பர், சிலர் உன்னை நேசிப்பர். எதற்கும் கவலைப்படாதே. இதுதான் வாழ்க்கை. நீ சுமக்கின்ற நம்பிக்கை நீ கீழே விழும்போது உன்னை சுமக்கும். எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சரி, சிறந்த சிந்தனைகள், உயர்ந்த எண்ணங்கள் உன்னை எப்போதும் நிலையாக வைத்திருக்கும். குழந்தையே, எதையும் பேசும் முன்பாக கவனமாக பேசு. பேசிய பின் வருந்தி எந்த பயனும் இல்லை. என் குழந்தையே, நான் சொல்வதை கவனமாக கேள். உறவுகளோடு இருக்கும்போது இறைவனின் பார்வை உன் மீது இருக்கின்றது என்பதை நினைத்து மகிழ்ச்சியோடு வாழ பழகு. நீ தன்னந்தனியாக இருக்கும்போது அந்த இறைவனே உன்னோடு இருக்கிறான் என்று நம்பிக்கையோடு இரு. என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய அப்பா நான் என்றுமே உன்னோடுதான் இருக்கின்றேன். நீ எதை நினைத்தும் கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. உனக்காக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். கவலைப்படாதே, சந்தோஷமாக இரு. என் குழந்தையே, நீ எந்த வேண்டுதலையும் என்னிடம் வைக்க வேண்டிய தேவை இருக்காது.
உன்னை காப்பது உன்னுடைய அப்பாவான என்னுடைய கடமை. உன்னுடைய மனதில் ஓடும் எல்லா ஆசைகளையும் எண்ணங்களையும் கனவுகளையும் நான் அறிவேன். உன்னுடைய தேவையை நான் நன்கு அறிவேன். எது உனக்கு நன்மையோ அதை மட்டுமே நான் உனக்கு அளிப்பேன். என்னை நேசிக்கும் நீ என்னிடம் நீ எந்த வேண்டுதலையும் வைக்க தேவையில்லை. எதற்காக நீ கவலைப்படுகின்றாய்? நீ எதை பேசினாலும் சரி, எதை நினைத்தாலும் சரி, எனக்கு தெரியும். பொறுமையாக இரு. என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் முடிந்த வரையில் நீ உதவி தேடுபவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவிகளை செய். நீ எனது குழந்தை, எதற்காகவும் கலங்காதே. உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக பொற்காலமாகத்தான் இருக்கப் போகின்றது. நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை என் குழந்தையே. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். ஆனால் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என்று இருப்பதைப் போல வாழ்க்கையில் இன்பம் துன்பம் என்று இரண்டு பக்கமும் நிச்சயமாக இருக்கும் என் தங்கமே. அதை தாண்டி மனம் தளராமல் உழைத்து அதற்கான தகுதிகளை நீ வளர்த்து கொண்டால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிச்சயம் ஜெயிப்பாய். அதைத்தான் உனக்கு நான் அறிவுரையாக கூறுகிறேன். நிகழ்கால வாழ்க்கை என்பது மிக முக்கியம். எதிர்கால வாழ்க்கை நன்றாக அமைய வேண்டுமென்றால் நான் கூறுவதை உன்னுடைய காதில் வாங்கிக் கொண்டு உன்னுடைய புத்தியிலும் மனதிலும் ஏற்றிக்கொண்டு நான் சொல்வதைப் போல நடந்து கொண்டு வந்தால் உனக்கு நிச்சயமாக நல்லதே நடக்கும். அன்பிற்காக ஏங்கும் உறவுகளை அலட்சியப்படுத்தும் எண்ணம் கொள்ளாதே. அவர்களிடத்திலும் நீ அன்பை எதிர்பார்க்கும் நேரம் நிச்சயமாக வரும். உன்னுடைய கர்ம வினைகளுக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றேன். நீ பட்ட துன்பங்கள் கஷ்டங்கள் என அனைத்தும் போதும். உன்னுடைய அப்பா நான் இருக்கும் போது நீ கலக்கம் கொள்ளாதே. என்னை தவிர வேறு யாரையும் நீ நம்பாதே. விரைவில் நீ ஒளி நிறைந்த பாதையில் உன்னை நான் அழைத்துச் சென்று உன்னுடைய லட்சியத்தில் நான் வெற்றி பெறச் செய்வேன். நிம்மதியாக இரு என் செல்லமே. உதவிக்கு யாரும் வரவில்லை என்று புலம்பாதே. நீ அழைக்கும் போதெல்லாம் நான் உனக்கு உதவ வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எப்படி வந்தேன் என்று உன்னால் அடையாளம் காண முடியாமல் தவிக்கின்றாய். அவ்வளவுதான். விரைவிலேயே உன்னுடைய அப்பாவை நீ உணர்ந்து கொள்வாய். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் என் செல்லமே.
நீ கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, உனக்கிருக்கும் ஆயிரம் கவலைகளுக்கு மத்தியில் என்னை பற்றியான கவலையும் உன்னோடு சேர்ந்து கொண்டது. சில நாட்களாகவே என்னை பார்க்க வேண்டும், என்னை தரிசிக்க வேண்டும் என்ற எண்ணம் உன்னுள் அதிகரித்துள்ளது. சில நாட்களுக்கு முன்பு கூட என்னை நீ பார்க்க வந்தாய். உனது சூழ்நிலைகளால், உனது மனதில் இருக்கும் தாளாத கவலைகளால் என்னை மனதார தரிசிக்க முடியவில்லை என்று கவலைப்பட்டாய். நீ என்னை பார்த்தவுடன் உன் கண்கள் கலங்கின. அதற்கு அர்த்தம் என்னவென்று தெரியுமா? நீ என்னை மனதார நினைத்ததால் தான் உன் கண்ணில் கண்ணீர் ஏற்பட்டது. உன்னுடைய சிந்தனை எப்போதும் என்னை நோக்கி மட்டுமே இருந்தது. பிறகு ஏன் மனதார என் அப்பாவை நான் தரிசிக்க முடியவில்லை என்று கவலைப்படுகின்றாய்? ஒரு சில நாட்களில் என்னை அழவைத்து விட்டீர்கள் அப்பா என்று என்மேல் வருத்தம் கொள்கின்றாய். என் தங்கமே, அழுவதும் சரி, சிரிப்பதும் சரி, ஏற்கனவே உன்னுடைய கர்மா என்னும் வினை பயனால் நடப்பவை. அதனால் தேவையில்லாமல் நீ உன்னை காயப்படுத்திக் கொள்ளாதே. என்னை பார்த்துவிட முடியுமா என்ற உன்னுடைய கேள்விக்கு பதில் தருகிறேன் கேள். நான் எங்கும் எப்போதும் எதிலும் நிறைந்திருக்கின்றேன். உன் புலன்கள் வழியாக நீ எதை உட்கொண்டாலும் அதன் வழியே எழும் உணர்வுகளே உன்னை உணர்விக்கின்றது. உணர்வதுதான் அனைத்துமே. உணர்வுகளை தூண்டும் கருவிகளாகவே மற்ற அனைத்தும் இருக்கின்றது. கண்களால் பார்வை என்று எடுத்துக்கொண்டால் நீ என்னை பார்க்கும்போது உன் கண்கள் வழியே ஒரு உணர்வு ஏற்படுகின்றது. நீ என்னை பார்ப்பதை அது உணர்த்துகின்றது. அதே போலத்தான் கேட்பதும் ருசிப்பதும் நடக்கின்றது. இங்கு உணர்வே பிரதானம். ஊனமானவர்கள் கூட உணர்வுகள் மூலமாகவே மற்றதை உணர்ந்து கொள்கின்றார்கள். உணர்வு என்பது உன்னை மீறிய ஒன்று, உன்னில் பயணிக்கும். அதுவே இறைவன். நீ என்னுடைய உணர்வில் உணர்வது அனைத்தும் நானே. எல்லாவற்றையும் உணர்வால் மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இந்த உணர்வுகளையெல்லாம் அனுபவிக்க காரணமான அந்த இறைவனையும் அந்த உணர்வுகளால் மட்டுமே உணர முடியும்.
அப்படித்தான் என் கண்மணி, என்னையும் நீ நிச்சயம் தரிசிக்கலாம். என் தரிசனம் உனக்கு கட்டாயம் கிடைக்கும். ஆனால் என்னை தரிசிக்க உனக்கு கண்கள் தேவையில்லை. உன் உணர்வுகள் என் மீது இருந்தாலே போதும். எங்கும் எதிலும் உன் மனம் நிறைந்து எப்போதும் நான் உன்னுடனே இருப்பேன்.
அதன் பிறகு நீ எங்கு பார்த்தாலும் எதை பார்த்தாலும் அங்கு நான் இருப்பேன். நான் உன்னோடு இருப்பதை நீ உணர்வாய். நீ என்னிடம் வைக்கும் கேள்விகளுக்கும் பதிலை நானே தருவேன். அந்த பதில்களும் உன்னுடைய செவிகளில் கேட்கும். இவை அனைத்தும் நிகழ வேண்டும் என்றால் உன் மனம் தூய்மையாக இருக்க வேண்டும். நான் வந்து சிம்மாசனம் போட்டு அமரும் அளவிற்கு உன் மனதை தூய்மையாக